தாலூதும் ஜாலூதும். மூஸா நபியின் மரணத்தின் பின் இஸ்ரவேலர்கள் வழிகேட்டில் சென்றனர். அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறினர். பாவ செயல்களை பகிரங்கமாகவே செய்தனர். பலர் சிலைகளை கூட வழிபட்டனர். எனவே அல்லாஹ் அவர்களை சோதித்தான். இஸ்ரவேலரின் எதிரிகள் பலம் பெற்றனர். இவர்களின் அநேகரை அம்லாக்கியர் எனும் எதிரிகள் கொன்றொழித்தனர். பலரை கைதிகளாக பிடித்து அடிமைகளாக வைத்திருந்தனர். இவர்களின் பல ஊர்களும் எதிரிகளின் வசமாயின. அத்தோடு அவர்களிடம் தாபூத் என்றொரு பெட்டி இருந்தது. அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அசா எனும் தடியும் இருந்தது. இந்த தடியால் அல்லாஹ்வின் ஆணைப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலுக்குள் அடித்தபோது கடல் பிளந்து வழிவிட்டது. பாறாங்கல்லில் அடித்தபோது கல்லில் இருந்து நீரூற்று பீறிட்டு வந்தது. கீழே போட்டபோது அது பாம்பானது. கையில் எடுத்ததும் தடியானது. அப்பெட்டியில் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் நபிமார்களின் ஆடைகள், அல்லாஹ்வால் அருளப்பட்ட தௌராத் எனும் வேதத்தின் பிரதிகள் என்பன இருந்தன. இஸ்ரவேலர்கள் அந்த பெட்டியை பரக்கத்தாக கருதினர். அந்த பெட்டியும் எதிரிகளால் அபகரிக்கப்பட்டது. இப்படி வாழ்வில் சோதனை மேல் சோதனைகளை அனுபவித்து வந்தனர். இப்படியான சந்தர்ப்பத்தில்தான் நீண்ட காலமாக நபிமார்களின் வருகையை தடைப்பட்டிருந்த இஸ்ரவேலர்களின் லேவி வம்சத்தில் Samoon என்றொரு குழந்தை பிறந்து நல்ல விதத்தில் வளர்ந்தது. பின்னர் அக்குழந்தை வாலிபத்தை அடைந்ததும் அல்லாஹ்வின் வஹியை பெற்று நபியாகவும் ஆனது. Samoon எனும் நபி அம்மக்களை சத்தியத்தின்பால் அழைத்து வந்தார். எனினும் இஸ்ரவேலர்களுக்கென அதிகாரம் பெற்ற ஒரு தலைவர் இருக்கவில்லை. சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தி வரும் சந்தர்ப்பத்தில் எமக்கென ஒரு அரசன் இருந்தால் அவனது தலைமையில் அணிதிரண்டு எதிரிகளுடன் போராடலாம், இழந்த எமது நகரங்களை கைப்பற்றலாம், எம்மை கொன்று இழிவுபடுத்தியவர்களை பழிவாங்கலாம் என எண்ணினர். எனவே ஒரு கூட்டத்தினர் தமது நபியிடம் வந்து, எமக்கென ஒரு அரசன் இருந்தால் அவரின் பின்னால் நாம் அல்லாஹ்வின் பாதையில் போரிடலாம், எனவே எமக்கென ஒரு அரசரை நியமிங்கள் என்றனர். பனு இஸ்ரவேலர்கள் வாக்கு மாறுபடுபவர்களாகவும் இறைவழியில் போராட்டம் புரியும் விஷயத்தில் கோழைகளாகவும் இருந்தனர். எனவே நபி Samoon அம்மக்களை பார்த்து, நீங்கள் கோழைகள், எதிரிகளை கண்டால் பின்னங்கால் பிடரியில் பட ஓடுபவர்கள். உங்களுக்கு அல்லாஹ் ஒரு அரசனை ஏற்படுத்தி அவரும் உங்களை போர் புரிய அழைத்தால் நீங்கள் மாறு செய்வீர்கள், போர் புரிய முன்வரமாட்டீர்கள். எனவே அல்லாஹ்விடம் இதற்காக பிரார்த்திக்க முடியாது என்றார்.
அதற்கு வந்தவர்கள், நபியே, அமாலிக்குகள் பலஸ்தீன பூமியை ஆக்கிரமித்துள்ளனர். எம்மை எமது வீடுகளையும் விட்டும் விரட்டியுள்ளனர். எமது சொத்து செல்வங்களை அபகரித்து எமது பிள்ளைகளை அடிமைப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் நாம் போராட முன் வராமலிருப்போமா? இழந்த பூமியையும் உரிமைகளையும் மீட்க நாம் நிச்சயம் போராடுவோம் என வாக்களித்தனர். இதன் பின் நபி Samoon அல்லாஹ்விடம் பனு இஸ்ராயீலர்களுக்கு ஒரு அரசனை ஏற்படுத்துமாறு துஆ கேட்டார். அல்லாஹ் அந்த துஆவை அங்கீகரித்தான். எனவே பனு இஸ்ரவேலர்களிடம், அல்லாஹ் உங்களுக்கு தாலூத் என்பவரை அரசனாக்கியுள்ளான். அவரை அறிவிலும் உடல் பலத்திலும் மேலும் அல்லாஹ் உயர்வாக்கியுள்ளான் என்று கூறச் சொன்னான். தாலூத் என்பவர் வீடு வீடாக தண்ணீர் சுமந்து உழைக்கும் ஒரு ஏழையாவார். குடும்ப செல்வாக்கும் இல்லாதவர். எனவே பனு இஸ்ராயீல்கள் இவரை அரசனாக எம்மால் ஏற்க முடியாது. நாங்களே அதற்கு உரிமையாளர்கள். எங்களில் செல்வமும் செல்வாக்கும் படைத்தவர்கள் உள்ளனர். அவர்களில் ஒருவரை அரசராக தேர்ந்தெடுங்கள் என மறுத்து பேசினர். இது கேட்ட நபி Samoon, இது எனது சுயமுடிவு இல்லை, இது அல்லாஹுவின் தேர்வு, இதற்கு மாறு செய்யாதீர்கள். இதற்கு மாற்றம் செய்யவும் என்னால் முடியாது. அவன் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் என்று கூறினார். இது அல்லாஹ்வின் முடிவு என்பதற்கு என்ன அத்தாட்சி உள்ளது என மக்கள் மாறி கேட்டனர். உங்களிடமிருந்து பறிபோன பரக்கத் நிறைந்த தாபூத் பெட்டி மீண்டும் உங்கள் கைக்கு கிடைக்கும். தாலூதை அல்லாஹ் அரசனாக தேர்ந்தெடுத்ததற்கு இதுவே அத்தாட்சியாகும் என்று நபி Samoon கூறினார். எண்ணிக்கையில் குறைந்த நாம் எப்படி அதிக எண்ணிக்கையை உடைய ஜாலூதின் படையை வெற்றி கொள்வது என்று தாலூத் படையினர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து யுத்தம் செய்ய களம் இறங்கினர். தாலூத்தின் படை தயாரான போது எதிரிகள் அதிகமாக இருப்பதைக் கண்டனர். எனினும் உறுதியுடன் போராட துணிந்தனர். அல்லாஹ்விடம், இந்த பெரும் படையுடன் மோதத்தக்க அளவு எம்மீது பொறுமையை சொரிவாயாக. போரில் இயலாமையையும் சடைவையோ நாம் சந்திக்க கூடாது. புற முதுகு காட்டி ஓடி விடவும் கூடாது. எனவே எமது பாதங்களை பலப்படுத்துவாயாக. இந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு எதிராக எமக்கு நீ உதவி செய்வாயாக என்று பிரார்த்தித்தனர். போருக்காக இருதரப்பும் ஒன்றை ஒன்று சந்தித்தது. போர் ஆரம்பமாவதற்கு முன்னர் இரு தரப்பிலும் உள்ள சிறந்த வீரர்கள் முன்வந்து தனியாக மோதுவது அன்றைய போர் மரபாக இருந்தது. இதன்படி எதிரி படையின் தளபதியான மாவீரன் ஜாலூத் என்பவன் முன்வந்து, என்னுடன் தனித்து மோத எவனாவது முன்வர முடியுமா என கர்ஜித்தான்.
தாலூத்தின் படையில் எவருமே இந்த சவாலை ஏற்றுக்கொள்ள துணியவில்லை. இதனால் ஜாலூத்தின் ஆணவம் அதிகரித்தது. பனு இஸ்ரவேலர்களை இழிவாக பேசினான், எள்ளி நகையாடினான். அப்போது தாலூத், இந்த கொடியவனை கொல்பவனுக்கு எனது மகளை மணமுடித்துக் கொடுப்பேன் என அறிவிப்பு செய்தார். ஈற்றில் தாவூத் எனும் ஒரு இளைஞன் ஜாலூதுடன் மோத முன்வந்தார். மன்னர் தாலூத் தனது வாளை அவருக்கு கொடுத்து இரும்பு கவசம் அணிவித்து வாழ்த்தி சண்டைக்கு அனுப்பினார். தாவூதோ வாளை வைத்துவிட்டு கவசத்தை களைந்துவிட்டு கையில் கவனுடன் களம் சென்றார். ஆடு மேய்க்கும் இளைஞரான தாவூத் தனது ஆடுகளை வேட்டை மிருகங்களிலிருந்து காக்க கவனில் கல்லை வைத்து எறிந்து நன்றாக தேர்ச்சி பெற்றிருந்தார். எனவே சில கற்களை பொறுக்கிக் கொண்டு கவனுடன் களம் சென்றார். தாவூதை கண்ட ஜாலூத் எக்காலமிட்டு சிரித்தான். இந்த பொடிப்பயல் என்னுடன் மோதுவதா? நல்ல வேடிக்கைதான் என்று நகையாடினான். தாவூத் கல்லை எடுத்ததும், கல்லால் அடித்து கொல்ல என்னை நாயென்று நினைத்தாயா என்று தாவூத்தை பிடிக்கச் சென்றான். தாவூத் கவனில் கல்லை வைத்து சுற்றி வீசினார். சரியாக கல் அவனது நெற்றியில் பட்டு பொட்டென பூமியில் சரிந்தான். தாவூத் அவனது வாளாலேயே அவனது தலையை வெட்டினார். மிக பெரும் வீரன் ஒரு நொடியில் செத்ததை கண்ட ஜாலூதின் படையினர் கதிகலங்கினர். தாலூதின் படையினர் உற்சாகம் பெற்று போராடினர். ஜாலூதின் படையை சிதறடித்தனர். வெற்றியும் பெற்றனர். போரின் முடிவில் மன்னன் தாலூத் தனது மகளை தாவூதிற்கு மணம் முடித்துக் கொடுத்தார். மன்னர் தாலூதின் மரணத்தின் பின்னர் பனு இஸ்ரவேலர்களின் அரசு பொறுப்பு தாவூதுக்கு கைமாறியது. அல்லாஹ் அவருக்கு வஹி அறிவித்து அவரை நபியாகவும் ஆக்கினான். இவர்கள் நபியாகவும் மன்னராகவும் இருந்து இஸ்ரவேல் மக்களை நீதியாகவும் நேர்மையாகவும் அரசாண்டார். அவர்களை அல்லாஹ்வின் சட்டங்களுக்கு ஏற்ப வாழ வழிகாட்டினார். இஸ்ரவேலர்கள் தமது இன்னல்கள் அனைத்தையும் மறந்து சீரும் சிறப்புமாக வாழ்ந்தனர். இந்த சம்பவங்களின் சுருக்கத்தை திருக்குர்ஆனின் இரண்டாம் அத்தியாயத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஆறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரையுள்ள வசனங்களில் நாம் காணலாம்.
நல்ல விடயங்களை கேட்போம், நல்லவற்றையே அனைவருக்கும் பகிர்வோம், அனைவரும் பயனடையச் செய்வோம்.